இது உங்கள் பக்தி ஹைலைட்ஸ் யூடியூப் சேனல், ஒரு ஆன்மீக தேடல். சோசியல் மீடியா பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பக்தி ஹைலைட் சேனலின் வாயிலாக நமது வாழ்வின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் கோவில் ஸ்தலங்களையும் வாழ்வில் மேன்மையடையும் வகையில் சில ஜோதிட தகவல்களும் சில ஆன்மீக குறிப்புகளையும் அறிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மதுரை மாவட்டம் சோலைமலை பழமுதிர்ச்சோலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இது ஆறாவது படை வீடாகும். ஸ்தல விருட்சமாக நாவல் மரம் உள்ளது. பொதுவாக நாவல் பழங்கள் ஆடி ஆவணி மாதத்தில் தான் பழுக்கும். ஆனால் இத்தலத்தில் மட்டும் சஷ்டி மாதமாகிய ஐப்பசியில் பழுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இஸ்தலத்தில் ஆரம்ப காலத்தில் வேல் மட்டுமே இருந்ததாகவும் பிற்காலத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் ஞான தியான ஆதி வேலுடன் ஒரே பீடத்தில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். முருகனுக்கு வலப்புறம் வித்தக விநாயகர் வீற்றிருக்கிறார். அறுபடை வீடுகளில் இங்கு மட்டும்தான் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். இங்குள்ள நூபுர கங்கை தீர்த்தத்தில் நீராடி காவல் தெய்வமான ராக்காயி அம்மனை தரிசிக்கலாம். இத்தீர்த்தம் மிகவும் சுவையானதாக இருக்குமாம். மலை அடிவாரத்தில் கள்ளழகர் திருக்கோயிலும் மலை மீது சோலைமலை முருகன் கோயிலும் அமைந்துள்ளன. முருகன் ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்ற திருவிளையாடலை நிகழ்த்தியது இங்குதான். கடும் வெயிலின் தாக்கத்தினால் களைப்புடன் மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த ஔவையாரிடம் மாட்டுக்கார வேடம் அணிந்திருந்த முருகன் மரத்தின் மீது அமர்ந்தபடி, பாட்டி, மிகவும் களைப்புடன் இருக்கிறீர்கள், களைப்பை போக்க நாவல் பழம் வேண்டுமா என்றார். ஔவை வேண்டும் என்கிறார். அதற்கு சிறுவன், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்றான். சுட்ட பழத்தையே கொடேன் என்றார் ஔவை. சிறுவன் கிளையை உலுக்கினான். நாவல் பழங்கள் மண்ணில் உதிர்ந்தன. நாவல் பழத்தில் மண் ஒட்டியிருந்ததால் ஔவை மண்ணை அகற்ற வாயால் ஊதினார். என்ன பாட்டி, பழம் மிகவும் சுடுகிறதோ? ஆறியவுடன் சாப்பிடுங்கள் என்றான் சிறுவன். சிறுவனின் மதிநுட்பத்தை அறிந்த பாட்டி மரத்தில் இருப்பவன் சிறுவன் அல்ல என்பதை அறிந்து கொண்டார். பின்னர் முருகன் தன் சுய வடிவத்தை ஔவை பாட்டிக்கு காட்டிக்கொள்கிறார்.
பழமுதிர்ச்சோலை ஹைலைட்ஸ். 16 வகை செல்வங்களையும் இவ்வுலகில் உள்ள அனைவருக்கும் நிறைவாகவும் அறிவு மற்றும் ஞானத்தை கனிவாகவும் இனிமையாகவும் வழங்கும் ஸ்தலமாக கருதப்படுகிறது. மனிதருக்கு கல்வி அறிவு மட்டும் போதாது, இறைவனை அறியும் மெய்யறிவும் தேவை. பற்றற்று இருந்தால் இறைவனை அறியலாம் என்பதை உணர்த்தும் மலையாக பழமுதிர்ச்சோலை கூறப்படுகிறது. நவகிரகங்களும் இங்கு அருளாட்சி செலுத்துவதாகவும் ஐதீகம். மரத்தின் வேரில் இருந்து தீர்த்தம் வழிந்து முருகன் பாதத்தை தொட்டு செல்வதாக கூறப்படுகிறது. மரத்தின் இலைகள் புதனாகவும், மரத்தின் பட்டை பகுதி சுக்கிரனையும், வேர் சூரியனையும், நீர் சந்திரனையும், அடர் சிவப்பு நிற மண் மரத்தின் நிழலால் கருமை நிறத்தில் சனி பகவானையும் குறிக்கிறது. இங்கு செவ்வாய்க்கு அதிபதியான முருகன் வீற்றிருக்கிறார். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இம்முருகப்பெருமானை வணங்கினால் நன்மை என்று சொல்லப்படுகிறது. அறுவை சிகிச்சை வெற்றியடையவும், இரத்த நாளங்களில் ஏற்படும் அடைப்பை சரி செய்யும் சிகிச்சை வெற்றியடையவும் இம்முருகப்பெருமானை வணங்குகள். கல்வியில் சிறந்து விளங்க புத்திரபாக்கியம் வேண்டுபவர்களும் வழிபடும் ஸ்தலமாக பழமுதிர்ச்சோலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அமைந்திருக்கிறது. மேலும் உங்கள் ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு 7826078907 இந்த வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகப்படி மேன்மையை தரும் கோவில்கள் மற்றும் வெற்றிகளை தரும் தசா புத்தி, அதற்கான காலம் எது என்று அறிந்து மேன்மையடையுங்கள். நன்றி மக்களே.